உங்க ஊருக்கே விஜய் வந்திருக்காரு, விஜய் பார்க்குற தருணம் எப்படி இருக்கு?
ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறோம். அவர் எப்போ வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். எத்தனையோ தலைவர்களை பார்க்க வந்திருப்போம். ஆனால் எந்த கூட்டத்துக்குமே முன்னாடியே வந்து காத்திருந்த மக்கள் யாருமே கிடையாது. தலைவருக்காக நேற்றுலேருந்து எத்தனையோ பேர் திரண்டு வந்து இங்கே காத்துட்ருக்குறாங்க. நாங்கள் எப்போ வருவாருங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்.
என்ன காரணம் இந்த அளவுக்கு காத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ரொம்ப ஒரு பிரியம் சொல்லலாம், புதுசாக ஒருத்தவங்களை எதிர்பார்க்குறோன்னு சொல்லலாம். எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, எத்தனையோ பேர் நல்லது பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இனி புதுசாக ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. எத்தனையோ பேரை வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்கள யாருமே புகழ்ந்து பேசுனதே கிடையாது. கேப்டன் சார் இருக்கும்போது அவரை எல்லாருமே பேசாதவங்க தான். அவர் போனதுக்கப்புறம் தான் இவ்வளோ மீடியாஸும் அவரை பெரிய ஆளாக காட்டினாங்க. ஆனால் அவர் இருக்கும்போது அவரை ஒதுக்க தான் செஞ்சாங்க. புதுசாக ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம், மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியும் இல்லைங்களா? அதுக்காக
அக்கா, இப்போ வரும்போது எல்லாம் நல்லவங்களா வருவாங்க, அரசியலுக்கு வந்து மாறிடுவாங்க அப்படின்றாங்க. அதே போல தளபதி மாறுவாரா?
கண்டிப்பாக மாற மாட்டாங்க. அவர் மாறணும்னு நினச்சிருந்தாருன்னா வந்திருக்க மாட்டார். அவர் எல்லாத்தையும் உதறிட்டு தான் மக்களுக்காக தான் வந்திருக்கிறாரு. அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. எல்லா தலைவர்களும் அடிமட்டத்திலேருந்து மேலே வந்தவங்க கிடையாது இல்லையா? அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். என்ன பண்ணுறாங்கன்னு நாங்களும் காத்திருக்கிறோம். கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது பண்ணுவார் நம்புகிறோங்க.
அக்கா, கெட்டவங்களையும் நல்லவங்களையும் கெட்டவங்களா தள்ளிடும் அரசியல், அதே போல இவரையும் தள்ளிடுன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
வாய்ப்பு இல்லைங்க, அப்படி ஆகாது நம்புகிறோம். கடவுள் நம்பிக்கை தேடி தான் நம்ம போய் கடவுளை பிரார்த்திக்கிறோம். அவர் செய்வாருங்கிற நம்பிக்கையில் செய்யலை. நம்மளுக்கு வந்து அவர் பண்ணுவாருன்னு நம்பி தான் நம்ம கடவுளை தேடி போகிறோம். நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா கடவுளை? நான் உங்கள் நம்பிக்கையின் உருவமாக தான் அங்கே போய் நிற்கிறீங்க, எனக்கு இது வேணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் நாங்கள் நம்பி வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாம் செய்வார்.
அனுபவம் இல்லாதவர்கிட்ட எப்படி ஆட்சியை கொடுக்குறது?
யார் அனுபவத்தோடு இந்த ஆட்சி நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கள். அனுபவத்தோட யாரும் ஆட்சி நடத்தலை இல்லையா? எல்லாருமே இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா கீழ் தொண்டர்கள்ல இருந்து யாரோ ஒருத்தருக்கு பதவி கொடுத்துருக்குறாங்களா? இல்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க வாரிசுக்கு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஏன் கீழே எத்தனை தொண்டர்கள் கஷ்டப்படுறாங்க, எத்தனை தொண்டர்கள் அரசியலுக்காக வேலை செஞ்சுருக்கிறாங்க, அதில் யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுத்துருக்குறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். பாடுபடுறாங்க. கீழே போஸ்ட் ஓட்டுறவங்க போஸ்ட் ஓட்டிட்டு தான் இருக்கிறாங்க. கட்சிக்காகன்னு வேலை செய்கிறவங்க வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்கவுங்க பையனுக்கு, மச்சினனுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு தான் கொடுக்குறீங்க தவிர்த்து அடி தொண்டன் வந்து நம்ம கட்சிக்காக பாடுபடுறான் அவனை தூக்கி விடுவோன்னு எந்த கட்சிக்காரங்க தூக்கி விட்டீங்க? இல்லை சொல்லுங்க. துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, அவர் எத்தனை நாள் பாடுபட்டார் கட்சிக்காக? கட்சி பாடுபடலை. அவர் பையனுக்கு எப்படி கொடுத்தாங்க? அவங்க வாரிசை வச்சு தானே கொடுத்தாங்க. அதே கட்சியில் எத்தனை வருஷம் பாடுபட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலையே. அது எப்படி சொல்கிறீங்க? இவர் வந்து அவங்க அப்பா மூலியமாக வரலையே, தனியாக நிற்கிறாரு. ஜெயிச்சால் நாங்கள் சந்தோஷப்படுவோம், ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கையோடு எல்லாரும் வந்து நின்றுருக்கிறோம்.
அக்கா, இப்போ வந்து அவங்களாம் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, பேராசைப்படுறாங்கன்றாங்க,
அவ்வளோதான். அதுக்கு மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும், மற்றவங்க சொல்ல வேண்டியதில்லை. அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் வந்து நின்று யாரும் ஜெயிக்கலை, அந்த மாதிரி தான்
தற்குறின்றாங்க, தற்குறி கூட்டம் இது,
சொல்கிறவங்க தான் தற்குறி. அந்த தற்குறிங்களை ஓட்டு வாங்கி தான் அவங்க இன்னைக்கு மேலே நிற்கிறாங்க. அப்போ அந்த தற்குறிங்கிட்ட நீங்கள் ஓட்டு கேட்கவே வரக்கூடாது. அவ்வளோதான் என்னோட கருத்து.
பர்சன்டேஜ் எடுப்பாருன்றாங்க.
பர்சன்டேஜ் தான் வருவார், ஆட்சி அமைக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க.
அவர் ஆட்சி அடைக்கனால எத்தனையோ கட்சி கூட்டங்களுக்கு நீங்கள் மீட்டிங்க்கு நீங்கள் போயிருப்பீங்க, வீடியோஸ் எடுத்திருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. எந்த மீட்டிங்கில் வந்து இந்த மாதிரி முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்குறாங்க? பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போனாலும் அந்த டைமுக்கு வந்துட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க. எந்த கூட்டத்துலையாவது அவர் ஜெயிக்கிறாரோ ஜெயிக்கலைங்களோ, இதுவே அவருக்கு பெஸ்ட்டான விஷயந்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த கட்சி கூட்டத்துலையும் முன்னாடி வந்து யாரும் இருந்ததில்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களோட அனுபவத்தில் எல்லா கட்சி கூட்டங்களுக்கும் போயிருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் முன்னாடி வந்து யாரும் இருந்தது கிடையாது. இன்றைக்கி நீங்களே பார்க்குறீங்க இல்லையா, நேற்றுலேருந்து இருக்கிறாங்க. எந்த கட்சி கூட்டத்தில் இப்படி முன்னாடி வந்து எல்லாரும் இருந்திருக்காங்க சொல்லுங்க? ஒரு அதுக்கு உண்டான பதில் சொல்லுங்க. நாங்கள் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல, எந்த கூட்டத்திலையாவது முன்னாடி இருந்து இத்தனை நாள் வந்து நின்னாங்க? ஜெயலலிதா அம்மாங்களும் கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த பட்சத்தில் எந்த கூட்டத்திலையாவது முன்னாடி வந்து இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. பார்த்துருக்கீங்களா? இல்லை. எல்லாருமே புதுசாக எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோதான். இதுவே எங்களை நாங்கள் ஜெயிச்ச மாதிரி தான்.
தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும்னா என்ன மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க விஜய்?
விஜய் என்ன பண்ணணும்னு நினைக்கல, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும். விலைவாசி கொஞ்சம் கம்மியாகி வேலை அதிகமான வாய்ப்புகள் கிடைச்சாலே எங்களுக்கு போதுமானது. இலவசம் வேணும்னு நாங்கள் கேட்கல எதுவும். நாங்கள் எங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருந்தாலே எங்களோட இது கரெக்டாக இருக்கும்.
இப்போ முதலமைச்சர் ஆகிட்டா ஒரு வேளை ஆகலைன்னா நீங்கள் கூட நிற்பீங்களா தொடர்ச்சியா?
கண்டிப்பாக நிற்போம், கண்டிப்பாக நிற்போம்.
கண்டிப்பாக நிற்பீங்க.
இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வந்து ஒரு ட்ரைனிங்க்கு போகிறாங்க, ஏதோ ஒரு இதில் தோத்துடுறாங்க, நம்ம அவங்கள என்கரேஜ் தான் பண்ணுறோம் தவிர்த்து வேண்டான்னு விடுறது இல்லை இல்லையா? கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருப்போம்.
ஆனால் தளபதிக்கு ஓட்டு போடணுன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
அண்ணா, தளபதிக்கு ஓட்டு போடணும்னா ஃபஸ்ட்டு மாற்றத்தை எதிர்பார்த்த இளைஞர்கள் வந்துட்டு நாங்கள் வந்து தாவேக்களை இணைஞ்சிருக்கோம். நாம் தமிழர்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருந்துச்சு. அந்த கட்சி வந்து பொய்ப்பொருளை மட்டுமே வச்சு இளைஞர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஒரு இனத்தோட பேரை சொல்லி ஓட்டு வாங்கி ஏமாத்தினா தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால நாங்கள் ஒரு மாற்றத்தை தேடி போகிறதுக்காக தான் தளபதிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம். அவர் எந்த இடத்துலையுமே இலவச தரேன்னு சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, கம்பல்சரி ஒரு வீடு இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், ஒரு பைக் இருக்கணும் அப்படின்னு தான் சொன்னார். தவிர அதுக்கான மேம்பட்ட வாழ்க்கைக்கு நான் கொண்டு போவேன்னு தான் சொன்னார். நான் இலவசம் தருவேன்னு சொல்லலை. அப்படின்ற போது இத்தனை நாள் இலவசத்தை கொடுத்து ஏமாத்தின அரசுகளை விட்டுட்டு நாங்கள் மேம்பட்ட வாழ்க்கைக்கு போகிறதுக்காக தான் தளபதிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம்.
ஆனால் இப்போ கட்டாயம் கேட்பாரா?
நான் ஜெயிப்பார்ண்ணா. ஏன்னா மாற்றத்தை தேடி தான் எல்லாருமே இருக்காங்க. மொதல் வந்து என்ன சொன்னாங்கன்னா, 6 முதல் 60 வரை எல்லாருமே விஜய் ரசிகனாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல. அந்த 6 முதல் 60 வரை எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க, எங்கள் தளபதிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கொள்கை இல்லாத கூட்டன்றாங்க.
நாங்கள் கொள்கை இல்லாத கூட்டம்லாம் இல்லைண்ணா. இன்னொன்று நான் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நாளாகவே. எல்லாருமே கொள்கை இல்லாத கூட்டம், கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்கிறாங்க. கொள்கை இருக்க கூட்டம் எல்லாருமே கொள்கையை பிடிச்சிட்டு தான் இருக்காங்களா? எனக்கு புரியல. இப்போ திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அதிமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, நாம் தமிழருக்கு ஒரு கொள்கை இருக்குல்ல. அந்த கொள்கையின் வழியே தான் அவங்க எல்லாருமே நடக்கிறாங்களா? நான் கேட்குறேன். டிஎம்கேவை பொறுத்தளவுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு சமத்துவம் தான் பேசுகிறாங்க. அவங்க கட்சியில் வந்து சமத்துவம் இருக்கா உண்மையிலேயே? நான் கேட்குறேன். சமத்துவம் இல்லாத ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அவங்க எதுக்கு கொள்கை கூட்டம்னு சொல்கிறாங்க? எங்களுக்கும் கொள்கை இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் திராவிட கொள்கைகள் எல்லாமே ஒன்று தான், மாறுபட்டது கிடையாது. ஆனால் அதை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்களான்னு கேட்டால் கிடையாது.
ஆனால் இப்போ ஆட்சியை பிடிக்க முடியும்னு நினைங்களா? இப்போ நடிகராக வந்துட்டு எப்படி ஆட்சி பிடிக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு கேட்கு.
அண்ணா அதுக்கு என்கிட்ட ஒரே ஒரு பதில் தானா, எம்ஜிஆர் சரிங்களா, நடிகராக இருந்து தான் சிஎம் ஆனார், மக்களுக்கு நல்லது செஞ்சார் சரிங்களா. நாங்கள் திரையில் பண்ண அரசியலை இப்போ தரையில் பண்ணலான்னு வந்துட்டோம். அதனால நாங்கள் ஜெயிக்கிறது உறுதி.
ஆனால் எம்ஜிஆர் வந்து திமுகவுடைய கூட இருந்து வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் வந்து முதலமைச்சர் ஆனாரு.
அண்ணா அதானா திமுக, ஆனால் திமுகன்ற ஒரு கொள்ளை கூட்டம் வந்துட்டு ஏமாத்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வேற கட்சியை ஆரம்பித்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து மக்களுக்கு நல்லது செய்யலான்னு வெளியே வந்தார்.
ஆனால் இவர் நேராக வந்து ஆகுறாருல, அது எப்படி பாருங்க.
எங்கள் தலைவருக்கு முதல்ல இருந்தே தெரியும் திராவிட கட்சிகள்லாம் வந்துட்டு ஒரு கொள்ளை கூட்டம் அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால நாங்கள் அவங்க வழி போய் தான் நாங்கள் தனியாக வந்து ஆட்சி அமைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நாங்கள் தனியாக கட்சி ஆரம்பித்தாலும் ஆட்சி அமைப்போம்.
தற்கொலை கூட்டம் அப்படின்ட்டு சீமான் போன்றவெல்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
ஆனால் அது தற்குறி கூட்டம்னு சொல்லலாம். சரி ஓகே, எங்களை தற்குறி கூட்டம்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் சொல்கிறாங்க. அதுலேயும் நாம் தமிழர் சீமான்லாம் வந்துட்டு ஓவராக விமர்சிக்கிறாரு. இதே சீமான் வந்துட்டு மதுரை மாநாட்டுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? என் தம்பி வந்தால் நான் ஆதரவு தெரிவிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எங்கள் கட்சியில் எல்லாருமே தற்குறி கூட்டமாகவே இருந்துட்டு போகிறோம். உங்கள் கட்சியில் மலுமட்டையாக இளைஞர்களை வந்து ஒரு இனத்தின் பேரை சொல்லி மலுமட்டையாக வச்சுருக்கீங்களே, அப்புறம் அந்த கூட்டத்துக்கு பேர் என்ன? நாங்கள் தற்கொலை கூட்டமாகவே இருந்துட்டு போகிறோம். நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், நாங்கள் தற்கொலை கூட்டமாகவே இருந்துட்டு போகிறோம். நீங்கள் தெளிவான அரசியல் தானே பண்ணுறீங்க, எதுக்கு மாற்றி மாற்றி பேசுகிறீங்க? உங்களால் ஒரு விஷயத்தில் ஒரு ஸ்டாண்டில் நீங்கள் கரெக்டாக நின்றுருக்கீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லா விஷயத்துலையும் மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. மொதல் அண்ணன் மட்டும் பேசிகிட்டு இருந்தார், இப்போ அண்ணனோட அண்ணன் சாட்டை பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சியில் இருக்க முக்காவாசி பேர் பேச்சாளர்கள் எல்லாருமே மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் தளபதியும் சரி, எங்கள் கட்சி தொண்டர்களும் சரி, நாம் தமிழரை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலை. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்து பயிற்சி எடுக்கிற அரசியல் தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து உண்மையான அரசியல் பண்ணுறாங்கன்னு யாராவது நினச்சிங்கன்னா அது வேஸ்ட்டு. அவங்க திரள் நிதியை வச்சு மட்டுமே கட்சியை வளர்த்துக்கிட்டு பொய் பொருளையை பேசிக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதனால யார் பயனடைவாங்களோ அவங்க பயனடைஞ்சிடறாங்களே தவிர அதில் இருக்க ஒரு தொண்டன் வந்து மக்களுக்காக இந்த பணி மக்கள் பணி செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். இப்போது தவெக ஆரம்பிச்சு 2 வருஷம், இந்த 2 வருஷத்துல எவ்வளோ மக்கள் பணி செய்கிற தவெக தொண்டரை நான் காட்டவா? அந்த மாதிரி ஒரு நாம் தமிழர் தொண்டரை காட்டுங்க பார்க்கலாம். முடியாது. ஏன்னா திரள் நிதி திருடி திருடி திங்கிற நாய்ங்க தான் அவனுங்க.
அரசியல் அனுபவம் இல்லாதவர்கிட்ட எப்படி ஆட்சி கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆனால் எல்லாருமே கற்றுக்கிட்டு தான் வந்தாங்களா? அரசியலுக்கு வந்துட்டு கலைஞர் வரும்போது அரசியல் கற்றுக்கிட்டு தான் வந்தாரா? இல்லை எம்ஜிஆர் வரும்போது அரசியல் கற்றுக்கிட்டு தான் வந்தாரா? எதுவுமே வந்துட்டு முதல்ல நம்ம உள்ளே வரும்போது புதுசாக தானே தெரியும். கற்றுக்கிட்டு அதை மேம்படுத்துறது தான் பெரிய விஷயம் சரிங்களா? நம்ம வந்து எடுத்தோடனே ஃப்ளைட் ஓட்ட முடியாது, எடுத்தோடனே வண்டி ஓட்ட முடியாது, கீழே விழுந்தாதான் சைக்கிள் ஓட்டவே கற்றுக்க முடியும். அப்படின்ற போது அரசியல் பிழைன்றது ஒன்று நடக்க தான் செய்யும். அதை சரி பண்ணி நம்ம அடுத்து எப்படி இதை நடக்க விடாமல் பண்ணணுமோ அது நம்ம கையில் தான் இருக்குது. அப்படி தான் அரசியல் பண்ண முடியும். எடுத்தோடனே இவங்கெல்லாம் அரசியல் ஜாம்பவான்கள், அரசியலே அப்படியே ஊறி போன மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே அரசியல் கற்றுக்கிட்டு தான் பண்ண முடியும். நாங்கள் கற்றுக்கிட்டோம், இனியும் கற்றுக்குவோம். நல்ல அரசியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம்.
விஜய் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா, எப்படி ஆட்சி பிடிச்சிடுவாரா? மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
அதெல்லாம் மக்களெல்லாம் விஜய்க்கு மட்டும்தான் ஓட்டு போடுவார், வேற யாருக்குமே போட மாட்டார்.
எப்படி அக்கா, விஜய்க்கு ஓட்டு போட காரணம் ஏதாவது சொல்லுங்க.
விஜய் நல்லா செய்வார். இப்போ இது படமே எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டார் அரசியலுக்கு, மக்களுக்கோசரம் வந்துட்டார். இதை விட என்ன வேணும்?
நல்லது பண்ணுவாரா?
நல்லது பண்ணுவார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக நல்லது பண்ணுவாரா?
ம்.